மிதுன ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த Ragu kethu பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராகு பகவான் இதுவரை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்தது. இப்போ எங்க பெயர்ச்சியாகிறார் அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல கேது பகவான் இதுவரை நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்தார். இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த பெயர்ச்சியினால என்ன தன்மை, என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராகு ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் வந்துருவது பாக்கிய ராகுவாக இருக்கிறது. அப்போ ராகுக்கு தனி வீடு கிடையாது. அந்த வீட்டின் அதிபதியாகத்தான் வேலை செய்ய போகிறார். என்னவாக வேலை செய்ய போகிறார்? சனியாக வேலை செய்ய போகிறார். சனி என்பது யாரு? உங்களுக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்குரியவன். அட்டமாதிபதியும் அவரே, பாக்யாதிபதியும் அவரே. அவர் எங்கே அமர்ந்திருக்கார்? பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ தொழிலில் ஒரு மாற்றம், ஒரு தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு இந்த Ragu kethu பெயர்ச்சியால். இது வரைக்கும் வேலையே இல்லை, வேலையே ஒரு நல்ல வேலை அமையலை, வேலையில் இடைஞ்சலோடு இருக்கிற, வேலை மாறிடலாங்கிற எண்ணத்தோடு இருக்கிற, ஒரே அழுத்தம், ஒரே ப்ரெஷர், ஒரே டென்ஷனாக இருக்கு என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் நல்ல வேலை கிடைக்குங்க. இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல வேலை அமையும். இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை, ஒரு நல்ல ரெகக்னைசேஷன், வேலையில் ஒரு ரெகனைசேஷன் இல்லைன்ட்டு இருந்தீங்க, ஒரு ப்ரமோஷனே இல்லை, ஒரு இடமாற்றம், இது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் இந்த Ragu kethu பெயர்ச்சிக்கு அப்புறம். ஒரு அதாவது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார்ல ராகு, ஒன்பதுங்கிறது நகருதல், வேலையின் மூலமாக நகர வைப்பார். உங்களை எங்கே நகர வைப்பார்? வெளிநாட்டுக்கு, வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு நகர வைப்பார். ராகுன்னா பாம்பு அல்லவா? பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்குமா? நிற்காது, ஓடிட்டே இருக்கும். அலைச்சல் திருச்சல் டென்ஷனோடு இருக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த பாம்பு அல்லவா? அவர் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒன்பது என்பது தூர பிரயாணங்களை குறிக்கும். அப்போ தூரமாக செல்வதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன சார், நான் வெளிநாட்டுக்கு போகலான்னு இருக்கிறேன், இந்த Ragu kethu பெயர்ச்சிக்கு அது சாத்தியமாக இருக்குமா? நூறு பர்சன்ட் சாத்தியம்தான். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவருக்கு விசா ரெடி ஆயிரும். வெளிநாட்டு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைச்சிரும். சரி, எங்கேயும் போகலை சார், நான் வெளிநாட்டுகள்லாம் போகலை சார், இங்கேயே கிடைக்குமா? எம்என்சி கம்பெனி கிடைக்கும், வெளிநாட்டு கம்பெனி கிடைக்கும்.
வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகளை தரும். புதிய புதிய வெளிநாட்டின் மூலமாக புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சார் ஏற்கனவே நான் தொழில் சூப்பராக இருக்கிறேன் சார், நல்ல லாபம் இருக்குது, நல்லா இருக்குது, அப்படி இப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படி எட்டாம் அதிபதியாகவும் அந்த ராகு வேலை செய்வார். அப்போது அந்த இடத்தில் பணம் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மிதுனராசி அன்பர்கள். என ரெண்டு ரோலை பண்ணுவார். ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சியாகி அந்த குரு ராகுவை பார்த்துடுறார். அப்போ குரு ராகுவை பார்க்கும் பொழுது அந்த ராகு சமநிலைப்படுத்தப்படுகிறது. அப்போ பெரிய கெடுதல் என்பது இல்லை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. அப்போ என்ன, முதலில் பாவத்துவம், முதலில் கெடுதல்களை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து, முதலில் அழுத்தம், பிரஷர், டென்ஷன் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து, முதலில் சரியில்லை சரியில்லை ஒரு மாதிரி இருக்குன்னு நினைப்பை கொடுத்து அதற்கப்புறம் சரி செய்யப்படுத்தக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களுக்கு இப்போ சக்சஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். செயற்கை முறையில் கருவூட்டல் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த வகையில், ஏன்னா ராகுங்கிறது செயற்கை முறை, அப்போ செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து இந்த ராகு கேது பயிற்சியால், ஏன்னா நிறைய செலவு பண்ணிட்டீங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, ஆனால் இப்போ சக்ஸஸ் ஆகும். ஸோ அப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த Ragu kethu peyarchiக்கு அப்புறம் நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்தையும் பார்த்துடுறார், ராகுவையும் பார்த்துடுறார். அப்போ குழந்தை கொடுத்தே ஆகணும் அல்லவா, ராகு கெடுக்கவே முடியாது. அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அம்சம், சாத்தியக்கூறுகள் சிறப்பு பெறும். ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார், தந்தை ஸ்தானத்தில் இருக்கார். தந்தையை பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாவ கிரகம்தான் ராகு. அப்போ கண்டிப்பாக அது சனியினுடைய வீட்டில் இருக்கார் அல்லவா, கொஞ்சம் கால்வலி, ஹெல்த்து விஷயத்தில் கவனம் இருக்கணும். தந்தையை சின்ன சின்னதில் பாதிக்கும், அதில் மாற்று கருத்து என்பதே இல்லை. ஆனால் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமானா இல்லை, குரு பார்த்துடுறார். அப்போ சமநிலைப்படுத்தப்படுகிறது. அப்போ ஹெல்த்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ தந்தையின் மூலமாக அக்கறை, தந்தைக்கு அக்கறை எடுத்துக்கணும், தந்தையோட ஒரு நல்ல அனுசரணைக்கு கொண்டு செல்லணும், தந்தை வருத்தப்படாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரும் என்பதை இந்த மிதுன ராசி என்பவர்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தந்தைக்கு நீங்கள் கெடுதல் செய்யக்கூடாது. தந்தையை நன்றாக பார்த்துக்கணும். தந்தைக்கு வருத்தம் அடையக்கூடிய சில செயல்களுக்கு போகக்கூடாது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ தந்தைக்கு நீங்கள் கெடுதல் செய்தீர்கள் என்றால் உங்க பாக்கியத்துல ஒரு தொந்தரவு பிரச்சனை இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு செய்யுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். அப்ப தாய் தந்தையரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள். சார், கேது மூன்றாம் இடத்துல வர்றாரே, அதனால ஏதாவது பிரச்சனை உண்டா? கேது மூன்றாம் இடத்தில் வருவது ஒரு நல்ல தன்மைங்க. உபஜயஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் வரும்போது அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களாகவே, அதாவது கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாகவே நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுகத்தை கெடுத்து கொண்டு, தாயை கெடுத்து கொண்டு, தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவை கொடுத்து கொண்டு, வீட்டிலேயும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த மிதுனராசி என்பவர்கள் இப்ப அத்தனையும் விலகுவிட்டது. வீட்டில் நன்றாக இருக்க போறீங்க. சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வீட்டு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த Ragu kethu peyarchi. அப்போ வீட்டில் எனக்கு பிடிக்கல சார், வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். வீட்டில் ஒரு ஒரு இருட்டுத்தன்மையாகவே இருந்தது. வீட்டில் ஒரு குதூகலமே இல்லை, ஒரே மாதிரியாக ஒரு ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் சரியாகிறோம். வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கும் இது உங்களுக்கு உறுதுணையாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. உபஜயஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த கேதுவால நல்ல ஒரு தைரியத்தையும் நல்ல ஒரு வீரியத்தையும் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த உந்துதலை தரக்கூடிய தன்மை இந்த கேதுவால் உண்டு. ஞானம் கிடைக்கும், நல்ல ஞானத்தை பெறக்கூடிய அமைப்பு, மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய தன்மை, புதிய புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களையும் சில அந்த ஸ்ட்ராட்டஜி அந்த அந்த விஷயத்தை புகுத்துவீர்கள். வித்தியாச கேதுனாலே வித்தியாசம், மற்றவர்களோட மாறுபடக்கூடிய தன்மை. அப்போ மூன்றாம் இடம் வியாபாரம் அல்லவா? அப்போ அந்த வியாபார யுக்திகளை கைப்பிடிப்பீர் கடைப்பிடிப்பீர்கள். புதிய டெக்னாலஜி புகுத்துவீங்க. வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. ஆன்மீக எண்ணங்களை ஒரு சிலருக்கு உருவாக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு.
தனத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா? நிச்சயமாக இல்லை. தனம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க போவதில்லை. திருமண பாக்கியங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய திருமணமான இந்த மிதுனராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம். கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கலாம், ட்ராவல் பண்ணலாம், உல்லாச அதாவது என்ன சொல்கிறது ஒரு டூரிஸ்டாக போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் அத்தனையும் இந்த Ragu kethu பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவாலும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவாலும் நன்மைகள் நடக்குமே தவிர அதாவது கீழே போகக்கூடிய அமைப்பில்லை. நல்ல ஒரு பாக்கியத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் தன பாக்கியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக உண்டுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, ராகு எங்க இருக்கார், சுப கிரகங்கள் எங்க இருக்கு, எந்த டிகிரியில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு, இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் திருமணம் நடக்கல, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆபீஸானது கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.